தியானம் செய்யும் போது ஆழமான உறக்கம் வருகிறது. அது தடையா என்ற கேள்வி என்னுள் நம்பிக்கை இழக்க செய்கிறது. இது இயல்பா? எப்போதாவது இது நிகழ்கிறது? என்னுடைய குருநாதர் யார் என்ற கேள்வியும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. என்னுடைய புரிதல் மட்டும்தானா? அதாவது தியானங்கிறது முதல்ல நம்ம அந்த அலைபாயிர தன்மையை நிறுத்தின உடனேயே சிலவங்களுக்கு தூக்கம் வந்துடுது. அது தியானத்துல எத்தனையோ படிகள் இல்லை. அதுல சிலவங்களுக்கு தியானத்துல தூக்கம் வருது, சிலவங்களுக்கு தூக்கமே போயிடுற நிலையும் இருக்கு. அவங்க தூக்கணும்னு நினைச்சாலும் தூக்கம் வராது, பிறகு பகலையும் தூக்கம் வராது, ராத்திரியும் தூக்கம் வராது, அப்படின்னு சில இதெல்லாம் இருக்கிறாங்க. அதனால அதெல்லாம் எத்தனையோ ஸ்டேஜ்கள் இருக்கு. அதனால நம்ம அதை ஒரு இதா நினைக்க வேண்டாம். மொத்தத்துல வந்துச்சுன்னா நீங்க செய்யறத கொஞ்சம் ஆர்வமா செய்யுங்க, அவ்வளவுதான். ரொம்ப சிரமப்பட்டு நம்ம எதையுமே செய்யக்கூடாது. ஒரு இயல்பா உங்களுடைய எந்த விதமான தியானம் உங்களுக்கு பொருத்தமா இருக்கோ அந்த விதமான தியானத்தை நீங்க பண்ணுங்க. நீங்க செய்யறது உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கணும். உங்களுக்கு சுவாரஸ்யத்தை இல்லாதபடி போர் அடிக்கிற மாதிரி இருக்கிறது பண்றதை விட உங்களுடைய தியானமே உங்களுக்கு சுவாரஸ்யத்தை கொடுக்குற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட தியான அமைப்புகளை பண்ணிக்கிடுங்க.